தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் குறிப்பாக முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டார். குறிப்பாக ஸ்பெயின் நாட்டில் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதை விட்டு ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். இந்நிலையில குறிப்பாக முதலீட்டு மாநாட்டில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டில் சாதகமான முதலீட்டு சூழல் மற்றும் கட்டமைப்பு வசதிகள் குறித்து எடுத்துரைத்து அவர் உரையாற்றினார். இந்த உரையாற்றல் மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் அது குறிப்பிட்டது என்னவென்றால் ஸ்பெயின் நாட்டில் பொருளாதார மற்றும் வர்த்தகத்துறையின் தலைமை இயக்குநர்களே என்று தொடங்கிய அவர் குறிப்பாக ஸ்பெயின் நாட்டின் தலைநகரமாக உள்ள மாத்ரித் நகருக்கு நான் வருகை தருவது இதுவே முதல் முறை. உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் இருக்கும் தமிழ்நாடு என்ற மிக முக்கியமான மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக நான் இருக்கிறேன். எங்களது கட்சி 75 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்டது. 6 முறை இந்த மாநிலத்தில் ஆட்சி வந்துள்ளது. திருவள்ளுவரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர். அவர் தமிழ் மொழியில் திருக்குறளை எழுதினார். அவர் திருக்குறள் உலகின் 200 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அத்தகைய பெருமையும் பாரம்பரியம் கொண்ட மாநிலத்திலிருந்து நான் வந்துள்ளேன். கால்பந்து விளையாட்டில் புகழ்பெற்ற நாடு ஸ்பெயின். ஸ்பெயினை நான் இன்னும் சுற்றி பார்க்கவில்லை. நான் பார்த்தவரையில் கலைகளின் நாடாக காட்சியளிக்கிறது. உங்களது கலை உணர்வு ஒவ்வொரு கட்டிடத்திலும் தெருக்களிலும் ஒவ்வொரு மூலையிலும் உள்ளது. அழகான நிலப்பரப்பும் துடிப்பான கலாச்சாரமும் இணைய பெற்று மக்கள் மகிழ்ச்சியாக வாழும் நாடாக ஸ்பெயின் நாடு விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஸ்பெயின் நாட்டில் ஸ்பெயினுக்கு தமிழ்நாட்டிற்கு ஒரு மிக மிக பெரும் ஒற்றுமை இருக்கிறது. காளை அடக்குதல் விளையாட்டு ஸ்பெயினின் தேசிய விளையாட்டாகவும் பாரம்பரிய விளையாட்டாகவும் விளங்குகிறது. எங்கள் தமிழ்நாட்டிலும் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு என்னும் எமது கலாச்சாரத்தின் சின்னமாக உலக புகழ் பெற்று விளங்குகிறது. ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்காகவே தனி ஒரு ஸ்டேடியம் கட்டி இருக்கிறோம். வருங்காலத்தில் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வரும்போது அதை பார்க்கலாம். ஜப்பான் குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே 4வது பெரிய பொருளாதார நாடாக ஸ்பெயின் விளங்குகிறது. 8 ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்கள் மற்றும் 20 ஃபார்ச்சூன் 2000 நிறுவனங்கள் ஸ்பெயின் நாட்டை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகின்றன. தமிழ்நாட்டின் வணிக உறவு மேற்கொள்ளும் ஐரோப்பிய நாடுகளில் 6வது பெரிய நாடாக ஸ்பெயின் உள்ளது என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர் குறிப்பாக மிக பெரும் தொழில் நிறுவனங்களாக உண்டா, டாடா போன்ற நிறுவனங்கள் தங்கள் முதலீடுகளை பன்மடங்கு அதிகரித்துள்ளன. 130க்கும் மேற்பட்ட ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தம் திட்டங்களை நிறைவேற்றியுள்ளது. தமிழ்நாட்டில் முதலீட்டுகளை சிறந்த சூழல் அமைந்துள்ளதாக சான்று. இதன் தொடர்ச்சியாக ஸ்பெயின் நிறுவனங்களுக்கு தமிழ்நாட்டை நோக்கி வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் தெரிவித்திருக்கிறார். மேலும் வாகனங்கள் குறிப்பாக மின் வாகனங்கள், மின்னணு கருவிகள், தோல் பொருட்கள், தோல் அல்லாத காலணிகள், ஆடைகள் போன்றவற்றின் உற்பத்தியிலும் தகவல் தொழில்நுட்பம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, உயர் மருத்துவ சேவை போன்ற பல்வேறு துறைகளிலும் இந்தியாவின் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இந்த துறைகளின் வான்வெளி மற்றும் பாதுகாப்பு, உயிர் அறிவியல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப மருத்துவங்கள், உணவு பதப்படுத்துதல், உப்பு நீக்கம் மற்றும் நீர் சுத்திகரிப்பு ஆகிய துறைகளில் உங்களின் மேலான முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு ஸ்பெயின் முதலீட்டாளர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் தொழில்களை துவங்க வரும் முதலீட்டாளர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு தமிழ்நாடு அரசு காத்திருக்கிறது. பல்வேறு தொழில்களை மேற்கொள்ள உகந்த சூழலை திறன்மிக்க மனித வளத்தையும் உறுதி செய்வதோடு பல்வேறு தொழில் கொள்கைகளின் கீழ் உயர் சலுகைகளையும் அளிக்க உள்ளோம். இவை குறித்து தொழில்துறை அமைச்சர் அவர்களும் அலுவலர்களும் விரிவாக உங்களுக்கு எடுத்து வைத்துள்ளார்கள். எனவே தங்களது முதலீடுகளை தமிழ்நாட்டில் மேற்கொள்ள வேண்டும் என மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன் என விடைபெறேன் என முதல்வர்கள் உரையாற்றியது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டின் பெருமையும் குறிப்பாக ஸ்பெயினின் பெருமையும் ஒரு பறைசாற்றியிருக்கிறார். மேலும் ஜப்பான், சிங்கப்பூர் ஆகிய நாடுகள் சென்று முதலீடு ஈர்த்துள்ளேன். தொடர்ச்சியாக அமெரிக்கா ஆகிய நாடுகளும் செல்ல இருக்கிறேன் என தெரிவித்து முக்கிய விஷயத்தை முதல்வர் உரையாற்றியது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.